கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலன் பவுல் ரோமருக்கு நிருபம் எழுதும் பொழுது 12வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தில் இப்படி எழுதுகிறார்: அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவர்கள், அசதியாய் இராமல் ஜாக்கிரதையாய் இருந்து ஆவியில் அனலுள்ளவர்களாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். ஆவியில் அனலுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சபை என்று சொல்லுகிறது கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது. அப்போ கிறிஸ்துவின் சபையில் கிறிஸ்துவ அந்த ஒரு சரீரத்தில் வேறு வேறு அவயங்கள் இருக்கிறது போல தான் ஒரு தேவனுடைய சபையிலே ஒரு விசுவாசி இருக்கிறார். அப்போ கிறிஸ்து என்ற அந்த சரீரத்தின் மேல் வெவ்வேறு அவயங்களாய் இருக்கிற நாம் கிறிஸ்துவின் சபையிலே எதெல்லாம் நம்மை உட்படுப்பிக்கிறதோ அந்த வேலை நாம் ஒழுங்காக செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு ஆவியில் அனல் உள்ளவராய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நாம் சபையிலே ஒருவர் ஜெபம் பண்ணினால், ஒருவர் வேதம் வாசித்தால், ஒருவர் பிரசங்கம் பண்ணினால், ஒருவர் பாட்டு பாடினால், அப்படி ஒவ்வொருவருக்கும் தன் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ஒரு வரத்தின்படி அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது, ஒருவருக்கு காணிக்கை சேகரிக்கிறதா இருக்கலாம், ஒருவருக்கு அங்கே துப்புரவு பணியாக இருக்கலாம். அப்படி என்னதான் வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அந்த பணியில் நாம் ஜாக்கிரதையாக இருந்து ஆமாம் அதை வந்துட்டு ஒழுங்கா ஒரு ஆவியில ஒரு எரிவுள்ளவராய் அதை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலத்திலே தேவனுடைய சபையை உதாசீனமாக எண்ணுகிறவர்களுடைய மத்தியிலே நாம் ஆவியில் அனலுள்ளவராக தேவனுடைய சபைக்கு இது என்ன செய்ய வேண்டுமோ நாம் அதை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருப்பார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். சரீரத்தின் ஏதாவது ஒரு அவயவம் தன்னுடைய வேலையை செய்ய மறக்கும் பொழுது முழு உடம்பும் எப்படி வேதனைப்படுகிறோ அதே போலதான் கிறிஸ்துவின் சபையிலே நாம் செய்ய வேண்டிய நம்முடைய கடமைகளை நாம் விட்டு விலகும் பொழுது ஆண்டவருடைய அந்த ஒரு மனவேதனையை நாம் அறிய முடிகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள், இந்த அந்திய காலகட்டத்திலே கர்த்தருடைய சபைக்கென்று நாம் என்ன செய்ய கர்த்தர் நம்மை நியமித்திருக்கிறாரோ அதை நாம் ஜாக்கிரதை உள்ளவராய் அனல் உள்ளவராய் நாம் உண்மையும் உத்தமம் உள்ளவர்களாய் செய்து தீர்க்க கர்த்தர் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, நீர் எங்களை வைத்திருக்கிற இடத்திலே கர்த்தாவே நாங்கள் இருந்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே பணியை ஆண்டவரே நாங்கள் உண்மை உத்தமமாய் செய்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர எங்களை வலது கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.